இந்த உலகத்துல இருக்கிற எல்லா புராண கதையிலயும் ஏதாவது ஒரு ஆயுதம்னு ஒண்ணு இருக்கும். அதோட பவர் இந்த கடவுளை உருவாக்குனுச்சு, இல்லனா ஒரு சாதாரண மனுஷனை பவர்ஃபுல்லா காட்டுனுச்சு. இந்த மாதிரி ஏராளமான கதைகள் இருக்கு. இந்த சக்தி வாய்ந்த ஆயுதம் எல்லாமே தெய்வீக சக்தியோட ஒரு அடையாளமா. அதுவும் இந்த ஒரு அடையாளம் நம்ம கலாச்சாரத்துக்கு இடையில மதிப்பு, மரியாதை, அப்புறம் பயம், இந்த மாதிரி நிறைய உணர்வோட பிரதிபலிப்புன்னு சொல்றாங்க. அதுலயும் சில பேரு இது எல்லாமே கற்பனைன்னு சொல்லியிருக்காங்க. வாங்க இன்னைக்கு நம்மளோட வீடியோக்குள்ள போவோம். பத்தாவதா நம்ம பேச போற ஆயுதத்தோட பேர் தான் ட்ரைடன். இந்த ட்ரைடன் பொசைடன்னு சொல்லக்கூடிய ஒரு கடல் கடவுளுக்கு சொந்தமானதாம். இந்த பொசைடன் இந்த கடலை கண்ட்ரோல் பண்றதுக்காக இந்த ஒரு ஆயுதத்தை சுமப்பாராம். கடலை தாண்டி புயலை அழைக்கிறதுக்கும் நிலநடுக்கத்தை ஏற்படுத்துறதுக்கும் இவர் இந்த ட்ரைடனை யூஸ் பண்ணுவாராம். அதனாலதான் இவரோட இந்த ஒரு ஆயுதத்துக்கு இன்னொரு பேர் இருக்கு. அதுதான் த எர்த் ஷேக்கர். இந்த ஒரு ட்ரைடன் பொசைடனோட அதிகாரத்தோட அடையாளமாகவும் அடக்கவே முடியாத ஒரு சக்தியா கடல்னு ஒண்ணு இருக்கிறதுன்னு நினைவுறுத்துறதுக்காகவும் இந்த ஒரு ட்ரைடன் பிரதிபலிக்குதாம். ஒன்பதாவதா நம்ம பேச போறது குங்னீர் என்கிற ஒரு ஈட்டி. இந்த ஒரு ஈட்டி நார்ஸ் மித்தாலஜில சாதாரணமான ஒரு ஈட்டி இல்ல. டுவார்ஃப்ஸ்னு அழைக்கப்படுற சன் ஆஃப் இவால்டி. இவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா தலை சிறந்த கைவினையாளர்கள். இவங்க செஞ்சதுதான் இந்த ஒரு ஈட்டி.
இந்த ஈட்டி நம்ம எந்த இலக்குக்கு குறி வைக்கிறோமோ அந்த இலக்கை எந்த ஒரு தடை வந்தாலும் அடையக்கூடிய ஒரு சக்தி இருக்குதான் இந்த ஈட்டிக்கு. இது வரைக்கும் இந்த ஈட்டி தொலைக்காத ஒரு இலக்கே இல்லைன்னு கூட சொல்லலாம். இந்த ஒரு ஈட்டியை யார் வச்சிருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, ஓடின் த ஓல்ட் ஃபாதர் அப்படின்னு அழைக்கப்படுறவர் தான் இந்த ஒரு ஆயுதத்தை யூஸ் பண்ணியிருக்காராம். இந்த ஒரு ஆயுதம் ஓடினோட வாழ்க்கை காலத்துல நடந்த போர்கள் எல்லாத்துலயுமே வந்து வெற்றியை வந்து இவருக்கு ஈட்டி கொடுத்திருக்கான். இவரோட பவரே இந்த ஈட்டின்னு எத்தனையோ இடத்துல சொல்லியிருக்காராம். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஆயுதமா ஓடினோட இந்த குங்னீர் ஆயுதம் இருந்திருக்கு. எட்டாவதா நம்ம பேச போறது தான் வெஸ்டர்ன் மித்தாலஜில ரொம்ப ஃபேமஸான ஒரு கத்தின்னு கூட சொல்லலாம். அதுதான் எக்ஸ்கலிபர். இந்த எக்ஸ்கலிபர் என்கிற ஒரு ஆயுதம் கிங் ஆத்தருக்கு சொந்தமானதான். இதை வந்து லேடி ஆஃப் the லேக்னு அழைக்கப்படுற ஒரு கடவுள் தான் வந்து கிங் ஆர்த்தருக்கு கொடுத்திருக்காராம். இந்த எக்ஸ்கலிபர் வந்து யாராலையும் உடைக்கவே முடியாதாம். அது மட்டும் இல்லாம இந்த ஒரு ஆயுதம் வழியா வெளியாகிற கட்டுங்கடங்கா வெளிச்சம் எதிராளிய குருடனா ஆக்கி விடுமா. இதை தாண்டி இந்த ஆயுதம் கிங் ஆத்தரோட ராஜ்யத்துக்கு அரசாட்சி என்கிற ஒரு பேரை ஈட்டி கொடுத்திருக்கான். ஏழாவதா நம்ம பேச போறது தான் வஜ்ர ஆயுதம். வஜ்ரம்னு நம்ம ஷார்ட்டா சொல்லுவோம். வஜ்ரம் வந்து இந்திரன் வச்சிருந்த ஒரு ஆயுதம். இந்திரன் யாருன்னு பார்த்தீங்கன்னா காட் ஆஃப் தண்டர்னு சொல்லுவாங்களாம். இந்த வஜ்ரம் என்கிற இந்த ஆயுதம் தட்சினி அப்படின்னு அழைக்கப்படுற ஒரு முனிவரோட முதுகெலும்பு கொண்டு செஞ்சுதான். இந்த ஆயுதம் இடியோட சக்தியையும் வைரத்தோட நெகிழ்ச்சியையும் ஒன்னா ஆக்கி ஒரு மாபெரும் பேரழிவை இந்த உலகத்துக்கு கொடுக்குமா. இந்த மாதிரி ஹிந்து மித்தாலஜில சொல்லியிருக்காங்க. ஹிந்து மித்தாலஜில இந்த ஒரு ஆயுதத்துக்கு நிகரான ஒரே ஆயுதம் சிவனோட திரிசூலமும் இன்னொன்னு கிருஷ்ணனுடைய சுதர்சன சக்கரம் சொல்லுவாங்க. இந்த சக்தி வாய்ந்த ஆயுதத்தை இந்திரன் டீமன்ஸையும் பல தீய சக்திகளையும் அழிக்கிறதுக்கு இந்த ஒரு ஆயுதத்தை யூஸ் பண்ணியிருக்காராம். ஆறாவதா நம்ம பேச போறது தான் குருசானாகி. இந்த குருசனாகின்னு அழைக்கப்படுற ஆயுதத்துக்கு இன்னொரு பேர் இருக்காம். புல் வெட்டுற ஒரு வாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வாள் ஜப்பனீஸோட புராண கதைகள்ல ரொம்ப ரேரான ஒரு கலைப்பொருள்னு சொல்லலாம். இது யமாதான்னு சொல்ற ஒரு எட்டு தலை கொண்ட பாம்போட உடம்பிலிருந்து செய்யப்பட்டதாம். செஞ்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா சுசானுன்னு அழைக்கப்படுற ஒரு கடவுள். இந்த ஆயுதம் தைரியத்தையும் தேவர்களோட அம்சத்தையும் காக்குற ஒரு ஆயுதம்னு சொல்றாங்க. காத்தை கண்ட்ரோல் பண்ற சக்தி, நெருப்பை கண்ட்ரோல் பண்ற சக்தி, இந்த மாதிரி எத்தனையோ சக்திகள் உள்ளுக்குள்ள வச்சிருந்த இந்த ஒரு கலைப்பொருள் கடைசியில ஒரு ஆயுதமா இந்த உலகத்துக்கு மாறுனுச்சு. ஜூஸ்னு அழைக்கப்படுற இவர் தான் கிரீக்கோட கடவுள். இவரோட ஆயுதம் தான் ஐந்தாவது இடத்துல இருக்கு. அதுதான் தண்டர்போல்ட் ஆஃப் ஜூஸ். அதாவது அவர் கையில வச்சிருக்கிற இந்த ஒரு ஆயுதம்.
இந்த ஜூஸோட ஒரு தண்டர்போல்ட் டைட்டன்ஸ்னு சொல்ற பெருசா இருக்கிற மனுஷனுங்களை கொத்து கொத்தா கொன்னு இருக்காராம். அது மட்டும் இல்லாம எத்தனையோ படை வீரர்களை மண்ணுல சாய்ச்சிருக்காராம். அதுக்கப்புறம் அவரோட சக்தி கொண்டு பிரபஞ்சத்துல அவரோட ஆட்சியை அமல்படுத்தினாராம். வரலாறுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜூஸ் எரிஞ்ச ஒவ்வொரு தண்டர்போல்ட்டும் ஒலிம்பஸோட கோவத்தை சுமந்து போயிருக்கா. இந்த கோவம் தான் அழிக்க முடியாத ஆயுதமா மாறியிருக்கான். இதுக்கு இவங்க கொடுத்த இன்னொரு பேர் தான் அழிவு சக்தியின் ஆயுதம். நாலாவதா நம்ம பேச போற ஒரு ஆயுதம் தான் மிஜால்நீர். கன்ஃபார்மா இதை தெரியாத ஒரு ஆளே இருக்க முடியாது. இதுதான் தோரோட ஆயுதம். இந்த ஒரு மிஜால்நீரை தயாரிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா, குள்ள மனுஷனுங்களா. அவங்க தயாரிச்ச ஆயுதத்திலே இது ஒரு தலை சிறந்த ஆயுதம்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு ஆயுதம் மலைகளை நசுக்குமா? சுத்திக்கிட்டே இருந்தா புயல் மாதிரியான ஒரு சூழலை கொண்டு வர முடியுமா? அதுக்கப்புறம் இதை கொண்டு நம்ம பறக்கலாமா? இது எல்லாமே தோர் வீசுற ஒரு வீசல்ல நடந்து முடிஞ்சிருமா? அதுக்கப்புறம் இந்த மிஜால்நீர் யார் கையால வீசப்பட்டதோ அவங்க கைக்கே மறுபடியும் வந்து சேருமா? இந்த ஒரு மிஜால்நீரை வந்து வெறும் ஆயுதமா நம்ம சொல்ல முடியாதாம். இது கடவுளையும் மனுஷனுங்களையும் கெட்ட சக்தியிலிருந்து காப்பாத்துற ஒரு அழிக்க முடியா சக்தின்னு சொல்றாங்க. மூன்றாவதா நம்ம பேச போற ஆயுதத்தோட பேர் தான் த ஸ்வாட் ஆஃப் டெமோக்கல்ஸ். இந்த டெமோக்கல்ஸ் சொல்ற ஒரு கத்தி ஆயுதத்திற்கு ஒரு படி கீழேயும் மத்த எல்லா ஆயுதத்தை விட இது ஒரு படி மேலான ஆபத்தின் ஒரு உருவமா இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கதை டெமோக்கல்ஸ் என்கிற ஒருத்தர் அதிகார பதவியில இருக்கிற சில பேரால அனுபவிச்ச வேதனை, துக்கம் எல்லாம் அனுபவிச்சவங்களை வச்சு இந்த கத்தியை செஞ்சிருக்காங்களாம். இந்த வாளோட கொடிய ஆற்றல் ஆபத்தை பிரதிநிதிக்கிறதா புராண கதையில ரொம்ப தெளிவா குறிப்பிச்சிருக்காங்க. இரண்டாவதா நம்ம சொல்ல போற ஆயுதம் தான் பிரம்மாஸ்திரம். நம்ம ஹிந்து மித்தாலஜில பிரம்மாஸ்திரம் ஒரு மாபெரும் சக்தி வாய்ந்த ஒரு ஆயுதமா சொல்லியிருக்காங்க. இது உருவாக்குனது பிரம்மன்னு அழைக்கப்படுற ஒரு கடவுளா. இந்த கடவுளை நம்ம காட் ஆஃப் கிரியேஷன்னு சொல்லுவோம். அதாவது இவர் தான் நம்ம எல்லா படைப்புகளுக்கும் மூலாதாரம் காரணமே. இந்த ஆயுதம், இந்த ஒரு ஆயுதம் ஒரு உலகத்தையே சுக்குநூறா உடைக்க முடியுமா? அதுல ஒரு சின்ன துரும்பு கூட கிடைக்காத அளவுக்கு இந்த ஆயுதம் மொத்த உலகத்தையும் அழிச்சிருமாம். இந்த ஆயுதத்தை அழைக்கிற வீரன் முழு கவனமும் இந்த ஆயுதத்தோட மந்திரத்துல இருக்கணுமா. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு ஆயுதம் அடைவதற்கு பன்மடங்கு நாலேஜ் இருக்கணுமா. அப்போதான் இந்த ஆயுதம் நமக்கு கட்டுப்படும்னு சொல்றாங்க. தமிழ் புராண கதைகள்ல கூட இந்த ஒரு ஆயுதத்தை ரொம்ப ரேரா தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த ஒரு ஆயுதம் இந்த உலகத்தை தாண்டி இந்த யூனிவர்ஸை இம்பேலன்ஸா ஆக்கிரும். ஒன்றாவதா நம்ம பார்க்க போறது தான் பேண்டோரா பாக்ஸ்.
பேண்டோரா பாக்ஸ்னு அழைக்கப்படுற இந்த ஒரு ஆயுதம் புராண கதையில ரொம்ப ஃபேமஸ் ஆகாத ஒரு ஆயுதமாகும். புராண கதைகள்ல இது ஒரு ஆயுதமாக இல்லைனாலும் இது வெறும் பாக்ஸ் தான் அப்படின்னு நம்மலாம் நினைப்போம். ஆனா கெட்ட சக்தியை உலகத்துக்கு எடுத்துட்டு வரக்கூடியதான் இந்த ஒரு பெண்டோரா பாக்ஸ். தீமையான குணங்களையும் இது வந்து உருவாக்கி கொடுக்குமா. இது திறக்கிறதால கெட்ட சக்தியோட தீர்க்கம் அதிகமாகவே இருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு நம்பிக்கை மட்டும்தான் இருக்கும். ஏன் நான் இதை சொல்றேன்னா, கெட்ட சக்தி எல்லாமே வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம எல்லாருமே அழிஞ்சு போவோம். யாராவது நம்மளை காப்பாற்ற மாட்டோமாங்கிற ஒரு நம்பிக்கை மட்டும்தான் நம்ம மனசுக்குள்ள நிற்கும். இந்த ஒரு பாக்ஸோட விளைவு தான் மற்ற ஒன்பது ஆயுதத்தோட ஓப்பனிங்காக இருக்கும். நான் ஏன் இதை சொல்றேன்னா, ஒருவேளை இந்த பாக்ஸு திறக்கப்பட்டுச்சுன்னா அதுக்கப்புறம் இந்த ஒரு ஆயுதம் கூட இல்லாம நம்மனால இந்த ஒரு தீய சக்தியை வெல்ல முடியாது. இந்த மாதிரியான மித்தாலஜியில் இருக்கிற ஆயுதம் எல்லாமே நமக்கு சக்தி, பாதுகாப்பு, அப்புறம் நன்மைக்கும் தீமைக்கும் இடையிலான வாழ்க்கை, போராட்டம், இது எல்லாமே நமக்கு சொல்லி கொடுத்துருக்கு. ஒருவேளை நீங்க கடவுளாக ஒரு சக்தி இருந்தா எந்த ஒரு ஆயுதத்தை நீங்க சூஸ் பண்ணுவீங்க? உங்களோட தாட்டே நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க போடுங்க. அடுத்த வீடியோல உங்க எல்லாரையும் சந்திக்கிற வரைக்கும் tata bye bye from Decade Vision.